எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஒரு காய்கறி கிழங்குன்னு சொல்லலாம். அதை வச்சுண்டு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி, எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு ரசம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொரியல், ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் பண்ண போகிறோம். பொதுவாக சக்கரவள்ளி கிழங்கு அப்படிங்கிறது வாய்வு, வெயிட் போடும் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய விட்டமின்ஸ், தாதுக்கள் நிறைய இருக்குது. வாயிலேருந்து ஆசன வாய் வரைக்கும் ஏற்படக்கூடிய புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு மருத்துவ பலன் உள்ள சக்கரவள்ளி கிழங்கு வருஷத்தில் ஒரு 3 மாதம் வரைக்கும் தான் கிடைக்கும். அதனால் இது மாதிரி கிடைக்கிறப்பே நம்ம எவ்வளோ முடியுமோ சிம்பிளான ரெசிபிஸ் நம்ம செய்யலாம். இந்த ரெண்டு ரெசிபியுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். 1/4 கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு இருக்கேன். பிங்க் கலர் இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துட்டா தான் இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 2-3 தடவை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதை தோல் எடுக்கக்கூடாது. தோலோடையே சேர்த்து குக்கருக்குள்ளே, அதாவது சக்கரவள்ளி கிழங்குக்குள்ளே தண்ணி போடாதீங்க. குக்கருக்குள்ளே தண்ணி வச்சு பாத்திரத்தில் வெறுமனை வச்சு நம்ம வேக விடணும். கரெக்டாக 2 விசில் தான், அதுக்கு மேலே விடாதீங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவு ஓவராக குக் பண்ணோம்னா ரொம்ப குழஞ்சி போய்டும். நம்ம வெல்லம் போட்டு இப்போ கிளற போகிறோம். இதுக்கு ஒரு 100 கிராம் விட கம்மியாக ஒரு 75 கிராம் வச்சுக்கோங்க வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைய விடுவோம். அதிகம் தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மண்ணெல்லாம் எடுத்து வடிகட்டுறதுக்காக அந்த வெல்லம் கரையிறதுக்குள்ளே இப்போ பாருங்கள், தோலோடையே சேர்த்து இந்த வெந்த சக்கரவள்ளி கிழங்க ஒரு சின்ன சின்ன பீஸாக ஒரு ஒரு இன்ச்சு அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த வெள்ளை சிரப்பெல்லாம் இந்த ஒவ்வொரு சக்கரவள்ளி கிழங்கு பீஸ்லேயும் நல்லா கோட்டிங் ஆகிருக்கும். குலாப்ஜாம் விட ரொம்ப நல்லாயிருக்கும். குலாப்ஜாமும் அப்படி இது எண்ணெயில் பொரிக்கணும், சர்க்கரை பாகில் நம்ம ஊற வைப்போம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கை வெள்ளைப்பாகில் போட்டு கிளறது. இப்போ வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு கொஞ்சம் இதை வந்து முத்துன பாகுன்றது கிடையாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு போட்டோன்னே நீத்து போயிடும். கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ ஓரளவுக்கு திக்காயிண்டே இருக்குது பாருங்கள். பாகு பதம் கம்பி பதம் எதுவும் பார்க்க வேண்டாம், திக்கானா போகிறோம், அவ்வளோதான். இப்போ வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கை போட்டுட்டு ரொம்ப ஜென்டிலாக அந்த கரண்டியால் திருப்பணும். மெதுவாக நம்ம திருப்ப திருப்ப என்னாகும், கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிட்டு இந்த வெள்ளைப்பாகெல்லாம் நல்லா மேலே கோட்டிங் ஆகும். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் வந்து முத்தி போய் ரொம்ப கருத்து போய்டும், தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம்தான். நம்ம வெள்ளை சிரப்பு நல்லா திக்காக பண்ணியிருந்தோம்னா 2 நிமிஷத்தில் உங்களுக்கு கோட்டிங் ஆகும். கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்குல அந்த தோல்லாம் கொஞ்சம் வெளியே வரும், பரவாயில்ல. இருந்தாலும் தோல் எடுக்கவே வேண்டாம். தோல் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு குழ குழன்னு போயிடும். ஒரு குலாப்ஜாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்டார்டர் எப்படி உங்களுக்கு கோபி மஞ்சூரியன் அந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் தோல் எடுக்காமல் இருந்தால் தான் அந்த வெல்லம் வந்து நல்லா கோட்டிங் ஆகும். பாருங்கள், மெதுவாக நான் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளைப்பாகு திக்காயிண்டே வருது பாருங்கள். ஓரளவுக்கு திக்கானோடனே இப்போ பாருங்களேன், நான் அடுப்பை நிறுத்திட்டேன். நல்லா திக்காக எடுத்து நல்லா கோட்டிங் ஆகிருக்கு. எடுத்து நம்ம இப்போ கப்பில் சர்வ் பண்ணிடலாம். 1/4 கிலோவுக்கு சின்ன கப்பில் ஒரு கப் இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து வந்தால் கண்டிப்பாக எவ்வளவோ நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சதெல்லாம் கொடுக்குறோம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் பெரியவங்க இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த ரெசிபிஸ்லாம் நிறைய பேருக்கு மறந்து போச்சு. செய்கிறது எவ்வளோ சுலபம் பாருங்கள். வெல்லம் உடம்புக்கு நல்லது, சக்கரவள்ளி கிழங்கு உடம்பு நல்லது. அவசியம் இந்த மாதிரி ஸ்வீட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வீவர்ஸ் பாருங்கள், ஒரு ஸ்டார்டர் மாதிரி கப்பில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. அடுத்தது இதை ஒரு சிம்பிளாக ஒரு பொரியலை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுத்து ஒரு சிம்பிள் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதையும் நல்லா தண்ணியில் தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும். ஏன்னா அது மண்ணுக்குள்ளே விளையிறதுனால நல்லா நிறைய செம்மண் இருக்கும். ரன்னிங் வாட்டர்லேயும் நீங்கள் தேய்ச்சி கழுவலாம். இல்லைன்னா பேசனில் தண்ணி வச்சுட்டு நல்லா கையால் தேய்ச்சி 2-3 தடவை செய்யுங்க. ஒரு முறை செஞ்சால் அந்த மண் போகாது. 2-3 முறை நம்ம நல்லா தேய்ச்சி கழுவிக்கணும். அடுத்தது எப்படி நறுக்கலாம் அப்படிங்கிறத காமிக்கிறான். பொதுவாக அப்படியே வேக வச்சு துண்டு துண்டமாக நம்ம நறுக்கி பொடி மாஸ் மாதிரி பண்ணாமல் இப்போ நான் நறுக்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பேசனில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இது பச்சையாக நறுக்கின உடனே நம்ம எடுத்து போட்டால் உருளைக்கிழங்கு மாதிரி கொஞ்சம் கருத்து போயிடும். அதனால் 2 ஓரமும் முதல்ல இந்த அழுக்காக இருக்கிற இடத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த நீளமாக ரவுண்டாக இருக்கிறத நடுப்பகுதியில் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு சர்க்கிளாக இருக்குது இல்லையா, செமி சர்க்கிள் மாதிரி பாதி பாதியாக ஒரு ரவுண்டை வந்து ரெண்டாக நறுக்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக, ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், கொஞ்சம் திக்காகவும் அதே சமயத்தில் ரொம்ப மொத்தமாகவும் வேண்டாம், வேகிறதுக்கு டைம் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் திக்காக நறுக்கிறப்ப உடஞ்சி போகாமல், வேக வைக்கிறப்ப உடஞ்சி போகாமல் இருக்கும். இதுலேயே கொஞ்சம் மெல்லிசாக நம்ம நறுக்கணும்னா உருளைக்கிழங்கும் இதே மாதிரி பொரியல் பண்ணலாம். அதை அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா தண்ணியில் நறுக்கி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்களா கருக்காமல் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். இந்த தாளிதம்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த சக்கரவள்ளி கிழங்கை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். தண்ணியோடு சேர்க்காதீங்க.
கொஞ்சம் ஆயிலில் ஒரு முறை நல்லா பரட்டி எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சப்பொடி, காரம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு சேர்த்துடணும். இப்போ நல்லா பரட்டியாச்சு. உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து மஞ்சப்பொடி சேர்க்குறேன் கொஞ்சமாக. காரமும் ஒரு அரை டீஸ்பூன் போதும், ரொம்ப அதிக அளவும் சேர்க்கக்கூடாது. நல்லா பரட்டிட்டு தண்ணி எப்படி அப்படின்னா கையால் வச்சு தெளித்து தெளித்து சேர்க்கணும். அப்படியே தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், அந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், தண்ணியை தெளிக்கணும். இந்த டைப்பில் நீங்கள் பொரியல் செய்கிறப்ப ரொம்ப குழஞ்சி போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பரட்டி விட்டாச்சு இல்லையா? பாருங்கள், நான் உள்ளங்கையில் நல்லா அது உள்ளங்கையில் இருக்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 2 முறை நான் தண்ணியை தெளிக்கிறேன். தெளிச்சுட்டு நம்ம 2 நிமிஷம் கரெக்டாக வேக போடலாம் மூடி வச்சு. 2 நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்கள், நல்லா கிளறத்துக்கும் முடியுது. அதே சமயத்தில் ஒரு 50% வெந்திருக்கு. தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த தண்ணி போதும், இதுக்கு மேலே வேண்டாம். வேணும்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆனால் இது சிகப்பு கலர், அதாவது பிங்க் கலர் சக்கரவள்ளி கிழங்கு அப்படிங்கிறப்ப இதுலேயே நிறைய ஸ்வீட் இருக்கும். வெள்ளை கலர் சக்கரவள்ளி கிழங்குனா கொஞ்சம் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அடியில் கொஞ்சம் தண்ணி குறைஞ்சி போயிடுது, கிளறத்துக்கு வரல. லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுன்னா நீங்கள் கிளறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வாணலியில் ஒட்டாமல் வரும். அதே சமயத்தில் நல்லா வெந்திருக்கும். இந்த சமயத்தில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம தேங்காவை துருவி போட்டுடணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ சுகர் இருக்கிறவங்க நாங்கள் வெல்லம் சேர்த்து ஸ்வீட் சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொரியல் சாப்பிடுங்க. இப்போ நான் வெந்திருக்கான்னு செக் பண்ணியும் காமிக்கிறேன் பாருங்கள். உடச்சி பார்க்குறப்ப ரொம்ப அழகாக நல்லா உடைக்க வருது. அதே சமயத்தில் கையில் மசிச்சா நல்லா மசியுது. இப்போ நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காவை சேர்த்துட்றேன். வாரம் 2 முறையாவது நீங்கள் எல்லாருமே வீட்டில் சாப்பிட்லாம். அதாவது நீங்கள் குழம்பு ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். இல்லை சாயங்காலம் ஒரு சின்ன கப்பில் ஒரு சுண்டல் சாப்பிட்ற மாதிரி எடுத்து கொடுக்கலாம். அதான் திரும்பவும் சொல்கிறேன், சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா அவ்வளோ விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் அவசியம் எல்லாருமே சாப்பிடுங்க. பாருங்கள், ஒரு கலந்த சாத்து கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் இந்த 2 ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.